வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா? வருகின்ற 27ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை வருது இல்லையா? அன்னைக்கு நம்ம இந்த அருமையான பாடலை விநாயகர் முன்னால் நம்ம பாடலாம். அதாவது விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தி பாடலாகும். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சில பேர் வீட்டில் விநாயகர் பெருமானை வெளியிலேருந்து வாங்கி வந்து வீட்டில் பூஜை செய்வார்கள். அந்த பழக்கம் இருக்கும். சில பேர் வீட்டில் இருக்கிற விநாயகருக்கே பூஜை செய்வார்கள். சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமானின் மந்திரங்களை முதல்ல ஜபித்து அஷ்டோத்திரங்களை சொல்லிவிட்டு பிறகு நம்ம இந்த பாடலை அவருக்கு சமர்ப்பிக்கலாம். முதல்ல ஸ்ரீ விநாயகர் மந்திரத்தை நம்ம இப்போ சொல்லலாம்.
சரி வாங்க, நம்ம இப்போ விநாயகர் மந்திரத்தை, மூல மந்திரத்தை நம்ம சொல்லலாம். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. திரும்பவும் படிக்கிறேன், என் கூடவே சொல்லுங்கள். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. முதல்ல விநாயகருடைய மூல மந்திரத்தை, அதாவது விநாயகர் பெருமானின் பாதங்களை நமஸ்கரித்து அவரை போற்றி புகழ்ந்து அடுத்தது நம்ம இந்த பாடலை ஆரம்பிக்கிறோம். திருவருட்பா என் கூடவே சேர்ந்து பாடுங்க. புக்கு வச்சுருக்கிறவங்க விநாயகர் துதி பாடல்கள் புக்கு வச்சுருக்குங்க. புக்கை வச்சுட்டு என் கூடவே சேர்ந்து பாடி நீங்கள் பாடலை கற்றுக்கலாம். இந்த பாடல் ஏற்கனவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த பாடல் பதிவு.
கலை நிறை கணபதி சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். தலைவானின் இணையடி சரணம் சரணம். தலைவானின் இணையடி சரணம் சரணம். சரவண பவகுக சரணம் சரணம். சரவண பவகுக சரணம் சரணம். சிலை மலை உடையவ சரணம் சரணம். சிலை மலை உடையவ சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். உலைவரு மொரு பறை சரணம் சரணம். உலைவரு மொரு பறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். கலை நீரை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கலை நீரை கணபதி சரணம் சரணம். தலைவானின் இணையடி சரணம் சரணம். சரவண பவகுக சரணம் சரணம். சிலை மலை உடையவ சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். உலைவரு மொருபறை சரணம் சரணம்.
உலைவரு முருபறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். கலை நீரை கணபதி சரணம் சரணம்.
அருமையான அற்புதமான பாடல்ங்க இது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக பாட வேண்டிய ஒரு பாடலாகும். அதாவது கலைகள் நிறைந்த கணபதியே, விநாயக பெருமானே, உம்முடைய பாதங்களை நமஸ்கரிக்கிறோம். மற்றும் யானை முகத்தை கொண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். அனைத்து கலைகளையும் நிறைந்த விக்னேஸ்வரனே, உமக்கு நமஸ்காரம் அப்படின்ற பாடல் வரிகள் தாங்க இது. விநாயகரை வணங்கி அவருடைய பாதங்களை சரணடைகின்ற பாடலாக இந்த பாடல் விளங்குகிறது. அதாவது பரிபூர்ண சரணாகதி அப்படின்ற இந்த பாடல் வரிகள் கூறுகிறதுங்க. அதாவது விநாயகருடைய அவருடைய அருளை பெறுவதாகவும் மற்றும் விநாயக பெருமானை நாம் போற்றி புகழ்ந்து பாடும் பாடலாகவும் இந்த பாடல் அமைகிறது. அதாவது கலைகளின் நாயகன், அனைத்து கலைகளும் பொருந்தியவர் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. பாடலில் சரணடைதல், அப்படி இல்லை என்றால் சரணடைந்தே வாழ்தல் என்று பொருள். ஒவ்வொரு வரியிலும் சரணடைதல் சரணடைதல் என்று ஒவ்வொரு வரியிலும் இந்த பாடல் கூறுகிறது. விநாயகரின் யானை முகத்தை குறிக்கும் பாடலாக விளங்குகிறது. மிக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பாடல் வரிகள் என்ன கூறுகிறதுனா, கலைகள் நிறைந்த விநாயக பெருமானை போற்றி புகழ்ந்தும் பாடலாக விளங்குகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த விநாயக பெருமானை போற்றி அனைத்து கலைகளின் நாயகனான விநாயக பெருமானை போற்றி அவரை சரணடைந்து, அது மட்டும் இல்லை, அவருடைய தம்பியான முருகப்பெருமானை வணங்கி சரணடையும் பக்திக்கான வழியை காட்டும் ஒரு அற்புதமான பாடலாக இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதாவது சுருக்கமாக, மிக மிக சுருக்கமாக சொன்னால் இந்த பாடல் வரிகள் பக்திக்கான வழியை காட்டுகிறது. முருகப்பெருமானையும் மற்றும் விநாயக பெருமானை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலாக இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதுதான் இந்த பாடல் வரிகளில் பார்த்தீங்கன்னா, சரவண பவகுக சரணம் சரணம் அப்படின்னு பாடுறோம் இல்லையா? சரவண பவகுக அதாவது அவருடைய தம்பியான முருகப்பெருமானை வணங்கி நாங்கள் பாடுகிறோம் இந்த பாடல் அப்படின்னு அர்த்தமாகும். மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த பாடலுங்க. இந்த பாடலை எல்லாரும் கற்றுண்டு நாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாடி விநாயக பெருமானின் முழு அருளையும் அவருடைய ஆசியும் நாம் பெறுவோம். அதனால் இந்த பாடலை யார் வேணும்னாலும் பாடலாம். ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம், சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பாடலாம். இந்த பாடல் அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் பாடலாம் மற்றும் சதுர்த்தி தினத்தன்று பாடலாம். அற்புதமான பாடல், எல்லாரும் கத்துண்டு நம்ம அனைவரும் அனைத்து நலன்களும் வளங்களையும் பெறுவோம். வாழ்க வளமுடன் என்று இந்த பதிவை நான் முடித்து கொள்கிறேன். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.